கிருஷ்ணன் ஐயா பேர் கிருஷ்ணன் பையன் பேர் செந்தில் என்னுடைய பழைய மாணவர் ஐயா உங்கள் பேர் இப்போ இவருக்கு நான் சொல்லித் சொல்லித்தரத அவர் மனசில் வாங்கிக்கிறாரு நான் அப்போ இந்த ஆறு மாதம் பயிற்சி என்னங்கிறது அப்படியே பார்த்துக்கிறாரு அப்படியே பிடிச்சிங்க எங்கே கை வச்சுக்கிறாரு எங்கள் டப்புக்கு நின்று வரும் இப்போ ஒன்றும் இல்லை காலையில் எந்திரிக்கிறீங்க ஆறு மணிக்கு எத்தனை மணிக்கு எழுந்திரிப்பீங்க ஆறு மணிக்கு எந்திரிக்கிறேன் எடுத்துக்கொண்டுங்க அப்போ இருந்து என்ன பண்ணால் தண்ணீரை வந்து மருந்து மாதிரி இருந்தோம் தண்ணியை வந்து எப்படி இருந்தோம்னா இது ஆ தண்ணி தான் இருக்கு சரிங்களா எப்பயுமே ஒரு லிட்டர் பாட்டு வச்சுக்கிறீங்க ஒரு இருபது எம்எல் முப்பது எம்எல் நாற்பது எம்எல் இருக்கலாம் சரிங்க இந்த தண்ணி எப்பவுமே வயிற்றுல இருந்துக்கிட்டே இருக்கணும் குறையாம பார்த்துக்கணும் அருந்து போதும் போவதும் நீர் நினந்திருக்க திருவள்ளுவர் அருந்தியது அற்றது போற்றி அருந்தினால் அற்றுப்போகுதுனால் போற்றினா தீராமல் பார்த்துக்கணும்னு சொல்லும் இப்போ அருந்து நாள் அற்று போகுது தண்ணி இருந்தான் மற்ற நீங்க இட்லி இட்லி சாப்பிட காஃபி சாப்பிட்றது டீ சாப்பிட்றது இந்த ஏதாவது லெம் ஜூஸ் சாப்பிட்றதெல்லாம் வந்து அற்று போகாது அதில் இருக்கிற விஷத்தை வந்து ரத்தத்தில் செலுத்தி தான் போகும் ஆனால் தண்ணீர் மட்டும் உள்ளே எதுவும் செலுத்தாது ரத்தத்தில் எதுவும் செலுத்தாதனால ஏற்கனவே இருக்கிற பழைய அழுக்குகளை தண்ணீர் கூட்டிகிட்டு வருங்கிறத வந்து பரிமலகர் வந்து ஆழ்ந்த மறந்த காரணத்தினால உணவு போட்டு நாசம் பண்ணிவிட்டு போயிட்டார் முதல் தவறே தமிழர்கள் தான் பண்ணியிருக்காங்க தமிழ் ஆசிரியர்கள் தான் பண்ண தமிழர்கள் தமிழ் ஆசிரியர்கள் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து தப்பு பண்ணியிருக்காங்க அப்போ ஆசிரியர்கள் பாவம் செய்தால் ஆசிரியர்கள் தவறு செய்தால் இந்த உலகம் ஐயோ என்று போகும் என்று பாரதி சொல்லுவார் ஆசிரியர்கள் என்றைக்குமே தவறு பண்ணக்கூடாது ஆசிரியர்கள் இன்னைக்கு எல்லா வைஸ் சான்சலருக்கும் தப்பு பண்றவங்க தான் நீ வைஸ் சான்சலரு பிரின்சிபல் திருடாத பிரின்சிபல் கிடையாது ஏன்னா இது வந்து எஜுகேஷன் சிஸ்டமே வெள்ளக்காரனால் கொண்டு வரக்கப்பட்டது இது குருகுல கல்வியே கிடையாது அதனால எல்லா திருடுறாங்க ஒவ்வொரு வைஸ் சான்சலருக்கு போட்டி மட்டும் பத்து கோடி கொடுத்து தான் வைஸ் சான்சலர் ஆகுறிங்க இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச அது நமக்கு தேவையில்லை அப்போ இங்கே அந்த அருந்தி கால் எந்திரிக்கிறீங்க தண்ணி கொடுத்துட்டே வர்றீங்க பத்து மணி வரைக்கும் தண்ணி அறுகிட்டே வர்றீங்க அப்போ பத்து அது எவ்வளோ இருந்தாலும் முப்பது முப்பத்தஞ்சி அம்மிலிங் மேலே கூடாது எப்பயுமே வந்து அருந்துக்கிட்டே தான் இருக்கணும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை குளிச்சிடணும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முக்கால் ஒரு லிட்டரு தேவைப்படும் ஒன்றாயிரம் லிட்டர் தேவைப்படும் வெயில் காலத்தில் அதிகமான கொஞ்சம் தப்பு கிடையாது எரிச்சிலாக போகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொடுக்கலாம் சரிங்களா பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியே போகும் சிறுநீர் எப்படி போகும் மஞ்சளாக வெளியே போகும் அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சளா மழை போகும்போது நாக்கு மஞ்சளாக இருக்கும் சிறுநீகர் மஞ்சளாக கட்டுமையான வாடகையாக இருக்கும் அப்போ என்ன பண்ணிங்கன்னா முதல்ல முதல் அந்த பத்து மணிக்கு பிரேக் பண்ணுறீங்க அதே ரொம்ப நீண்ட கால பட்டி காலையில் ஆறு டு அந்த பத்துக்கு நாலு மணி நேரம் அது நீண்ட கால பட்டி அதுக்கு மேலே போடக்கூடாது ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கிற ஆரம்பக்கட்ட கட்ட மாணவர்கள் வந்து மூணு தடவை உடச்சு விடுவோம் பிரேக் பண்ணி ஒரு நாலு மணி நேரம் வாட்டர் பாசி அப்புறம் வா நாலு மணி நேரத்துக்கு ஒரு உடச்சு விடுறது மறுபடியும் நாலு மணி நேரம் நீர் நீர் முன்பு அப்புறம் உடச்சு விட்றது இப்படி உடச்சு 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 உடச்சி மெல்ல மெல்ல உடம்பு வந்து இந்த கிரானிக் அடாப்டேஷன் கொண்டு போவோம் எங்காவது கிரானிக் அடாப்டேஷனை நீண்ட கால பட்டினிக்கு பழக்கப்படுத்துறது அவர் தான் சொல்றாங்க சயின்டிஸ்ட் ஹிஸ் பாடி இஸ் இஸ்ரோயிங் கிரானிக் அடாப்டேஷன் வெரி ஒரு சராசரி மனிதனுக்கு ஆயிரத்தி ரெக்கோர்மென்ட் ஃபார் நார்மல் பொசிஷன் ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கலூரிங்கிற இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கலரி ரெக்வர்மென்ட் ஃபார் நார்மல் பொசிஷன் அப்படின்னு சொல்கிறான் ஒரு சராசரி மனிதனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கலரி வேணுகின்ற நிலையில் இவர் பாடி வந்து இவருடைய பாடி அதாவது ஹீராங்கிற அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியருடைய பாடி வந்து நீண்டகால பயிற்சி பண்ணுறதுனால குறைந்த உலகில் வாழை கற்றுக்கொண்டது என்று நாங்கள் நம்ப முடியுது அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏற்கனவே யோகிகள் பண்ண முறையை வந்து முயற்சியில் கொண்டு வரோம் சரிங்களா இப்படியே கொண்டு வரப்போ பத்து மணிக்கு கொஞ்சம் ஒரு இருபது கிராம் பேரிச்சு மழம் இருபது கிராம் திராட்சை பழம் எல்லாம் உடறதாச்சு இருபது கிராம் தே பேரீச்சை இருபது கிராம் திராட்சை ஒரு பத்து கிராம் வேர்க்கல்ல பத்து கிராம் பொறி பத்து கிராம் சிப்ஸ் கிரிப்ஸி எதாவது வச்சு ஒரு ஒரு பொறி க கடலை மாதிரி பொறி கடலை மாதிரி வந்து எல்லாம் கலந்து நல்லா மென்று சாப்பிட்றீங்க வென்று சாப்ப இருக்கிற விஷம் போற அப்படியே வலிச்சுட்டு கீழே இறப்பிலேருந்து அப்படியே படிப்படியே கீழே இறங்கி அப்படியே கீழே போய் இறப்பிக்கு போய் அது சிறு குடல் பெருங்களை அது போயிட்டு இருக்கு அதை வேலையை பார்க்கும் நாச்சத்து இருக்கிறனால உருட்டிட்டு போயிடும் நான் சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும் புளிப்பு இருக்குது எலிஞ்சாவது திராட்சையுடைய குளிப்பு இருக்கும் அப்புறம் இனிப்பு வந்து பேர்ச்சியோடைய இனிப்பு இருக்கும் காரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் மணிக்காரம் போடுறீங்களா அது இருக்கும் அது ரெண்டு பொறி போட்டிக்கு ரெண்டு பேர் வேர்க்கலை இதெல்லாம் போட்டு ஒரு இதெல்லாம் வரப்போ எல்லாம் சுத்தமாகவும் பசி நின்று போயிடும் மீண்டும் தண்ணீர் வந்து மருந்து மாதிரி இருந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு மணிக்கு ரெண்டு மணி அப்புறம் ரெண்டு மணிக்கும் இந்த கீரை சோறு இந்த அளவு ரெண்டு காய் இப்படி சோறு போட்டுக்கிறேன் சாதாரண அண்ணம் வெள்ளை சோறு சோறு போட்டு காய் இவ்வளோ காய் போட்டு படைச்சிக்கிறீங்க இவ்வளோ காயும் அல்லது கீரையும் வெங்காயம் போட்டு தாளித்து கழிச்சு உப்பு காரமனம் போட்டு உப்பு காரமே வெண்டைக்கிண்ண போட்டு தாளித்து நெய் எத வேணும் போட்டு தாளிச்சிக்கல போட்டு ரெண்டு அப்படத்தை சுட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுட்டு இல்லை காய் சோறு ஊறுகாய் அப்படினு சாப்பிட்டு முடிச்சிடுறீங்க ஒரு சாப்பாடு முடிஞ்சு போயிடுச்சு அதுக்கப்புறம் நீரை மருந்தாக இருந்துருங்க நீரை இப்படியும் சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் கொண்டு போகிறீங்க அப்போ ஏழு மணிக்கு கொண்டு வரப்போ ஒரு சப்பாத்தி அல்லது ரெண்டு பிரெட் ப்ரெட் ஸ்லைஸு ஒரு சப்பாத்தி அல்லது ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸு அல்லது ரஸ்க்கு அல்லது ஊற வச்சாவு அது எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகள் எந்த காய்கறிகளும் இருக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆறு ஆரங்கி சாப்பிட்டுருக்கோம் ரொம்ப லேட் பண்ணக்கூடாது இல்லையா அளவுக்கு ஆறு ஆரங்கி சாப்பிடுங்க அந்த ஆறரை மணிக்கு நோன்பு தான் இருக்கிற மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க முடிஞ்ச அளவிலுக்கு வேறு மாதிரி டயட்டெலாம் இருக்குது அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சப்பாத்தி சூட்டுக்கிறீங்க நிறைய எந்த காய்கற நாட்டுக்காய்கள் மழைக்காய்கள் புடலங்காய் பீக்கங்காய் அது இது கேரட்டுக்கு அது என்னென்ன மார்க்கெட்டில் கிடைக்கிற முடிஞ்ச அளவுக்கு மருந்து இல்லாத காய்கறிக்கு முயற்சி பண்ணுங்கள் மருந்து இல்லாத காய்கறி கிடைக்கிற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு அல்லது முருங்கைக்காய் பயன்படுத்தலாம் அல்லது பப்பாளிக்காய் பயன்படுத்தலாம் அது முருங்கைக்கீரை பயன்படுத்தலாம் எதாவது பெரும்பாலும் மருந்து அடிக்க மாட்டாங்க அதெல்லாம் தேடி போகணும்னா இப்போ இருக்கிறத வச்சு சரி பண்ணிக்கலாம் ஏன்னா இருக்கிற தண்ணி ஆ சாதாரண தண்ணியை நம்ம பார்த்து தண்ணி போதுமானது அதில் வீட்டில் அட்டுவா காடு போட்டிருப்பாங்க அந்த தண்ணி போய் படுத்துக்கலாம் அது வாட்டர் போட்டுக்கலாம் அது கேன் தண்ணி விற்கிறது இல்லை அது வாங்கி பயன்படுத்திக்கலாம் அதில் ஒன்றும் தப்பு இல்லை தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை எல்லாத்தையும் பரிசுத்தமாக நம்ம பார்க்கவே முடியாது அப்போ பண்ணி அப்போ சாயங்காலம் முடிச்சுக்கிறீங்க முடிச்சுட்டு அப்போ பத்து மணிக்கு ஒரு தடவை சாப்பிட்டுருக்கிட்டிங்க அப்புறம் இப்போ ரெண்டு மணிக்கு ஒருக்கா சாப்பிட்ருக்கீங்க ஏழு மணிக்கு ஒருக்கா சாப்பிட்ருக்கீங்க இதுவே இடையில நீரை தவிர இவர் எதுவும் அருந்தக்கூடாது இந்த பத்து மணிக்கு சாப்பிட்டா அதோட நிறுத்திக்கணும் அப்புறம் தூய தண்ணீர் தான் இருந்துக்கணும் அப்புறம் ரெண்டு மணிக்கு சாப்பிட்டா அந்த இடைவெளி பூரா தண்ணீர் தான் அருந்திருக்கணும் அப்புறம் ரெண்டு மணிக்கு விட்டா சாயங்காலம் ஒரு தண்ணீரை தவிர இவர் எதுவும் அருந்தக்கூடாது இது அப்படியே வரப்ப அடுத்த நாள் என்ன பண்ணுறீங்க ரெண்டாவது நாள் என்ன பண்ணுறீங்க இந்த பத்து மணிக்கு சாப்பிட்றது ஒரு மணி பன்னெண்டு மணிக்கு இப்படியே தள்ளி போட்டே பிறகு ஒரு பத்து நாளுக்குள்ளே டைம் ஒரு வேலைக்கு வந்துடுறீங்க அந்த ஒரு வேலைக்கு வர்றீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு சாப்பிட்டா அந்த சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் நீரை தவிர வேறு ஏதும் வந்து உங்களுக்கு வயரம் கிடைக்க போது நோய் எதிர்க்க போகிறீங்க மரணமலா பருவ வால் உன்னைக்கு போறீங்க இது நோக்கி அந்த வால் போகும் பொழுது எல்லாம் எல்லாமே ஒழுங்காரணும் முடியலையா அது பெருசு மலை சாப்பிட்டு முடிச்சிடலாம் பேர்ச்சும் பேருக்கில்லை அது சாதாரண சோறு கூட சாப்பிட்றாங்க என்னது எந்த கேள்வியும் கேட்குற முடியல டக்குனு ஒன்று இல்லை அன்றைக்கே ஒரு சோதனை போட்டு காய்கறி போட்டு திருட்டிங்கன்னா அன்னிக்கூட முடிஞ்சதில்லை அதுக்கப்புறம் நீர் பேச்சு இப்போ விட்டு விட்டு செஞ்சாலும் கூட நூற்றி ஐம்பது நாள் செஞ்சிடலாம் விட்டு விட்டு செஞ்சாலும் கூட கட்டுனிட்டும் செய்யலாம் அது விட்டு விட்டு செய்கிறேன் தீ நீ ஒரு நாள் சாப்பிட்டுங்க ரைட் விட்டு அதுக்கப்புறம் நேரம் இருந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு சாதாரணம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை இப்படி செய்ய செய்ய என்னங்கன்னா உடம்படையை அப்படியே படிப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும் அந்த சாயங்காலம் ஒரு வேலை சாப்பிட்றது கட்டாயம் சாயங்காலம் ஒரு வேலை சாப்பிட்றது கட்டாயம் வந்து நூற்றி ஐம்பது நாள் அது கட்டாயம் ரொம்ப முக்கியம் நூத்தி ஐம்பது நாள் அது கட்டாயம் அந்த நூத்தி ஐம்பது நாள் ஒரு வேளைக்கு உடம்பு வரும்பொழுது எல்லா நோய்களும் படிப்படியா அது எல்லா உடம்பு எடைய கரைய கரை எல்லாம் கரைஞ்சு ஓடியே போயிடும் புற்று நோய் மூளைக்கட்டி நோய் சாப்பிடு நோய் இதில் கனைய நோயு கட்டுரை நோய் எல்லாம் கரைஞ்சி சிறுநீரா போயிடும் மழமா போய் போய் இறைஞ்சி வந்து ஒரு கட்டுறதுல உடல் எடை குறையாது அந்த உடல் எடை குறையாம இருந்தினாவே அதுதான் உரு சுத்தம் பெற்ற தேகம் மரணத்தை எதிர்க்கின்ற தேகம் நோயை எதிர்க்கின்ற தேகம் பசி தாகம் கட்டுப்பாட்டு தயம் பசி நண்பனாக மாறி அந்த பசி துன்பத்தை தராத தேகம் வெறியே ஏற்படாது எதை பார்த்தாலே வெறியே அட்டங்கி போயிடும் அப்ப அந்த இயற்கை தன்மை அது மாறிவிட்டது இந்த சாந்தமாயிரும் அந்த பசியோட இருந்தீங்கன்னா எல்லா டேயும் தான் அதைதான் வளர வந்து பசி திருன்னு சொன்னாரு அப்புறம் தனித்திருன்னு சொன்னார் இப்ப தனியா தான் அதை செய்ய முடியும் அப்ப இந்த பசித்திரு தனித்திரு விழுத்துல தனிமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் தனிமையில தான் தனிமையில நல்ல ஸ்பிரிட்டே வரும் நல்ல ஸ்பிரிட்டு நல்ல ஆதிகள் நல்ல சிந்தனை அப்போ தான் வரும் முடிஞ்சு போச்சா இதை அப்போ அப்போ சுத்தம் ஆயிடுச்சு இல்லையா அப்போ என்ன பண்ணுறீங்க திடீர்னு ஒரு நாளைக்கு அசுத்தம் பண்ணுறீங்க ஒரு சடையப்படி ஒரு சாதாரண உணவை நீங்கள் சாப்பிட்றீங்க வீட்லேயே தோசையே சாதாரண உணவை சாப்பிட்டு பார்க்குறீங்க சாப்பிட்ட முதல் நாளை காலையில் சாப்பிட்றீங்க மத்தியானம் ராத்திரி மூணு வேலை எதாவது சாப்பிட்றீங்க உடனே ஆறு கிலோ இடம் மூறிவிடும் ஒரே நாள் ஆறு கிலோ கூறிவிடும் நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க அடுத்த வாட் நீர் வா போய் மூணு நாளில் ஒரு நாள் ஏறின ஆறு கிலோவே மூணு நாளில் ஆறு கிலோ கரைச்சி எடுத்துடலாம் அப்போ ஒரு நாள் ஆறு கிலோ ஏறுது அது மூணு நாளில் அப்போ வந்து கரைச்சி எடுக்கிற கடைசியில் அந்த விஷம் வந்து நாட்டில் மஞ்சளாக படி அப்போ பண்ணுறீங்க உப்பு இல்லாத கீரை போட்டு அந்த விஷத்தை இறக்கப்படுறோம் அது முடிஞ்சு போச்சு அடுத்தது உடலடை குறையன்னு செக் பண்ணி பார்க்கணும் அப்போ ஒரு நாள் முழுக்க அப்போ தான் முழு ஃபாஸ்டிங் நீரில் போடுறீங்க நீரில் போட்டு பார்த்தா உடல் எடை குறையலை உறுதியாகி போச்சு உடல் குறையாதுன்னு ஒரு அப்புறம் என்ன தண்ணீரையும் குடிக்காம ஒரு நாள் என்ன ஒன்று வீட்டில் போய் வரணும் சுவாசம் பண்ணிகிட்டே பண்ணிட்டு இருக்கிறீங்க வெறும் காற்று மட்டும் அப்பவும் பார்க்குறீங்க உடனடி குறையில அப்போ உறுதியாகிவிட்டது முடுப்பட்டினி போட்டாலும் தண்ணீரே குடிக்காமல் இருந்தாலும் என்ன பண்ணாலும் எது குறையல அதுதான் உண்மையான பரிசுத்த தேகம் மரணத்தை எதிர்க்கின்ற தேகம் உள்குற்றம் இல்லாத தேகம் உள்ளே எந்த குற்றம் இல்லாதனாலே நீங்கள் நீரையும் காற்றி நீரையும் காற்றையும் அறிந்து வாழ்வதால் நீங்கள் தேவனுக்கு சமமான மாறிவிடுங்கள் என்று பைபிள் சொல்கிறது பைபிள் வந்து லூகாஸ் இருபது முப்பத்தாறு சொல்லுது லூகாஸ் இருபது முப்பத்தாறுனா பரிசுத்த நீரையும் பரிசுத்த காற்றையும் யார் அருந்துகிறார்களோ அவன் தேவனுடைய பிள்ளையாகவும் தேவனுடைய குமாரலாக மாறி விடுவதால் தேவன் நினைத்தாலும் அவங்கள கொலை செய்ய முடியாது யார் நினைச்சா ஏன்னா அவங்க பாவம் செய்ய மாட்டார் எந்த பாவம் ஆகாரம் என்கிற பாவம் சாப்பிடாதனால அவங்களுடைய நித்திய ஜீவனை தக்க வைத்துக் கொள்கின்ற ஆகாரமானது பரிசுத்த நீரையும் பரிசுத்த காற்றையும் அருந்தி வாழ்வதால் தேவை நினைத்தாலும் அவர்களை கொலை செய்ய முடியாது என்று பைபிள் தெளிவாக சொல்லுகிறது ஆதாரம் பூ காசு இருபது முப்பத்தாறு அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டு அப்புறம் இது முடிச்சு போச்சா அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க வேறு என்ன பண்ணுறீங்க சாகாரம் சாப்பிட்டு பார்த்தாச்சு அப்புறம் வந்து காற்று இருந்து பார்த்தாச்சு இன்னும் மூணாவது செஷன் ஃபஸ்ட்டு செஷன் இட குறையில் ரெண்டாவது செஷன் சாரமுறது அதே இட குறையில மாற்றிக்கிட்டீங்க அப்புறம் காற்று இருந்து பார்க்குறீங்க நீர் இருந்து பார்க்குறீங்க அது முடிச்சாச்சு அப்புறம் கடைசி ஹார்ட் ஒர்க் போகிறது ஹா போது அப்போ மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா உதாரணம் சாயங்காலம் வரைக்கும் காலையில் ஆறு மணி வந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் கடல் வலிச்சு இருக்குது அப்போ என்ன பண்ணுறீங்க ஒரு ஒரு மணி நேரத்து பேருக்கு இவ்வளவு பேர் ஜிமாலும் பேர் கல்ல மறுபடியும் போய் தண்ணி குடிக்கிறது மறுபடியும் ஒரு நேரத்தை ஒரு பேர் ஜிமாலும் ஏற்றுங்களா பேர்கல்லையுமே போட்டுக்கலாம் பேர்கல்லையும் அந்த வருத்த பேர்கல்லையும் அந்த உடல் பழம் ரெண்டும் தான் வந்து ரொம்ப காம்பினேஷன் இந்த அதே ட்ரை ஃப்ரூட்ஸ் அது பொட்டுக்கல்லையும் வச்சுக்கலாம் பொட்டுக்கல்லையும் வச்சுக்கலாம் பேரிசி மிளகு வச்சுக்கலாம் ரொம்ப ட்ரை இது வந்து எங்கே எடுத்துகிட்டு போகலாம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏன் சொல்கிறேன்னா இதை கையில் அடக்கமாக வச்சுக்கலாம் நீங்க தனிக்கு தூள் பழம் ஒரு நாள்ல கெட்டு போயிடும் ஆமா பேரிச்சி பழம் வரும் திராட்சை வரும் உடல் திராட்சை வரும் உடல் பேரிச்சை வரும் இதெல்லாம் விலை கம்மி இதெல்லாம் இதுக்குள்ளே விலை கம்மி வந்து பேரிச்சி பழம் தான் நீங்க லைன் பேரிச்சியே போதுமான அதுவே போதும் பேருக்கலை நம்ம வீட்டுல கிலோ நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த பேருக்கலை போதுமானது அது நூறு இருக்கு நூறுக்கு நூறு இருக்கு ஒண்ணுமே ஆகாது கடின உழைப்பு வருகின்ற பொழுதுதான் அப்புறம் கடன் உழைப்பு மீண்டும் தண்ணிக்கு வர்றீங்க அந்த பரிசு இருக்கிற விஷத்தையும் அந்த வேர்களுக்கு இருக்கிற விஷத்தையும் நீ ஆக வேண்டும் எடுக்கேன்னா அது உங்களுக்கு ஒன்று அது எல்லா உணவுகளும் ஆலை கொலை செய்ய வேண்டும் முண்டு வேண்டும் அப்போ வீட்டை என்ன பண்ணுறீங்க சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் நீரையும் காற்றையும் அருந்து நூறு ஆண்டு என்ன ஆயிரம் ஆண்டு வீடு வாடலாம் உங்கள் உடம்பு ப்ரோட்டீன் பயங்கர முள்ள இருக்கும் உங்களுக்கு உடம்பு அப்படியே கரு மாநேரம் நான் மாறிடும் உடம்பு என்ன நிறுவனம் மாறிடும் ரத்த உங்களுக்கு சக்கர நோயாக இருந்தால் ரெண்டே நாளில் வித்தியாசம் தெரியும் சக்கரை நோய் இருந்தால் ரெண்டே நாளில் காலெல்லாம் கசப்பா மாற ஆரம்பிச்சு வேண்டாம் ஒருத்தர் பாருங்க உங்களுக்கு எண்பத்தி நாலு வயசு உள்ள சீனியர் லாயர் மதிமுக கொடுக்குற ஃபோன் பண்ணி பேசிப்பாரு இந்த மாதிரி நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க எக்கச்சக்கம் சையது ஹுசேன் ஒருத்தன் சக்கரை நோய் கொடுமையான சக்கரன் அவர் டாக்டாவும் இறைச்சி தான் அவரும் நல்லா ஆகிட்டு சையத் சையது ஹுசேன் தீயாட்டர் ஒரு எங்கே மேடப் பார்க்கத்தில் சென்னை மேடப் பார்க்கத்துல நினைக்கிறார் அவரும் எங்கேயோ யூடியூப்பை பார்த்து உள்ள வந்துட்டார் யூடியூப் பார்த்துட்டு ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு நேராக ராயப்பட்ட கிளாஸ் இருக்குற அங்க கூடியாரு பாருங்களேன் அவங்களுக்கு தேவைப்படுது நான் சொன்னேன் ஐயா ஐயா அவன் கேட்கும்போது போன்ல ஐயா நாங்கள் முஸ்லீம் டேய் உனக்கு தானே சொல்லித்தருவார் முதல் ஃபோன் ஐயா நாங்கள் முஸ்லீம் ஐயா எங்களை டே உனக்கு தானே அவங்க சொல்லி இப்போ ஃபோன் பண்ண ஐயா அவங்க காரியத்தில் நல்லா இருக்கிற ஐயா ஒரு முஸ்லீம் மாறுறாங்க இறைச்சியை பேஸ் பண்ணி இருக்கிறவங்க என்னது கொடூர நோயில் மாட்டிக்கிட்டான் காலையே கருத்து போச்சு சக்கரை நோய் சாமி சக்கரை நோய் சாதாரண செய்ய மரணத்தை உறுதி செய்த நோயில் ஒன்று அது நல்லா இருக்குது ஏன்னா என்ன செய் அவருக்கு என்னதுன்னு போட்டேன் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஃபாஸ்டிங் நாற்பத்தஞ்சு நேரம் சா ஃபாஸ்டிங் போட்டு கொஞ்சம் முருங்கை காய சாப்பிட சொல்லிட்டேன் நாற்பத்தி எட்டு மணி நேரம் இன்னும் இருபத்தரை மணி நேரம் பன்னெண்டு மணி நோன்பு இருக்கிற அதையே நாற்பத்தெட்டு மணி நேரம் நோன்பு போடு நீலே எரிஞ்சுதான் நோன் போடணும் நீ ட்ரை ஃபாஸ்டிங் போடுவாங்க அது அடுப்பிலே தப்பு ட்ரை ஃபாஸ்டிங் போட உடல் நோன்பு போடக்கூடாது யாருக்கு அப்ப உங்களுக்கு நோன்பே கிடையாது நீரை குடிக்கிறீங்களே அதே நோன்பு முடிச்சிடும் ஆனா வள்ளுவர் சொல்றது தூய்மை நோன்பு நோன் இருக்கு அட்டே டாடா அவருடைய கண்டுபிடிப்பு யாவரும் கிட்ட வர முடியும் திருவள்ளுவருக்கு நிகர் இனி எவனும் பிறக்கவும் முடியாது அவர் என்னன்னா தண்ணீர் குடிச்ச நோன்பு முடியாது தண்ணீர் நோன்பே நீட்டு கிடைக்கும் தண்ணீர் வந்து உடல் எல்லாத்தையும் கரைச்சி எல்லா விஷயத்தையும் கொண்டு போயிடும் அதைத்தான் அருந்துன்னு சொன்னதே வரிமன ஆந்த நோக்கம் இதை முடிச்சு போச்சா இதோட முடிச்சு போச்சுங்க அப்புறம் இதெல்லாம் அப்புறம் எப்பவே நீங்கள் எப்பவுமே கையில பாட்டில் வச்சுக்கணும் எப்படி யோகிக்கு வந்து கம்பளம் வச்சுக்கிற மாதிரி அதுல இருந்து பாட்டில் வச்சுக்கணும் ஆ கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டாவது உணவு பாதிர மலம் இல்லாதனால மலமற்ற தேகமாக மாறி விடுகிறது அது நல்லா சொன்னது மலமற்ற தேகம் வந்தாச்சு அப்பா அப்புறம் ரத்தத்தில் அழுக்கில்லாதனால சிறுநீர் போக்கும் குறைந்து விட்டது அப்ப ஜலமற்ற தேகம் வேற என்ன வேணும் ஒரு உட்காந்துக்கிறீங்க ஆறு மாதம் அப்போ மனஜரம் இல்லை இருட்டில் உட்காந்துக்கிறீங்க அப்போ என்ன எனர்ஜி நேராக காசு டயங்குன்னு உள்ள குந்து ரெடியாக இருக்குது எப்படி சுத்தமாகறியோ உடனே காசு எனர்ஜி டய அந்த சிவன் சொல்கிறான் அதுதான் உள்ள பூந்துக்குது உள்ள பூந்து நீ சாகடிக்காமல் பார்த்துக்குது எப்ப பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துகிறாயோ பிராணி பிராணத்தில் பிராணம் இது காசு வரலாறு என்ன சொல்கிறான்னா யார் பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்துகிறாடா முதல் சிவன் வந்து நேரம் நிற்பாங்கிறான் வந்து உடனே அப்பா என்னப்பா வேணும் உனக்கு கேட்கிற கேட்கிற வரத்தை பெற்றுக்கொள் நீ யாரை கொலை செய்யணும் நீ யாரை காப்பாற்றணும் ரெண்டு கேள்வி வராங்க தவம்னா அடுத்த கொலை செய்யறது தவம் நான் என்ன பசி தாக்கிட்டு கட்டுப்படுறேன் எனர்ஜி உள்ள போந்தாச்சு போ க்ளீன் பண்ணு நாம என்ன பண்ணுறோம் உடனே இந்த க்ளீனிங் கிளீனிங் வர கிளீனிங் எங்கே வருது நியமத்தில் வருது நீயோ யார் சொல்லியிருக்காங்க திரும்ப திரும்ப சொல்கிறாரு அதுக்கு சான்று பதினஞ்சு ரெண்டு பேரும் உள் தூய்மை சொல்கிறாங்க தூய்மை அருவம் சுருக்கம் புரட்சி வாஜ் ஒருத்தர் மற்ற காமம் கலப்பு கொலை என காண்பவை நீமையிலிருந்து நியமத்தாரம் இந்த பத்தில் வந்து முதல் பார்த்து நியமம் பதினஞ்சு வந்து இவரோட பாடம் படித்தவர் தான் பதஞ்சலியும் திருமூலரும் ஒரே ப பதஞ்சலி திருமூலர் வியாக்கிரமர் பதஞ்சலி சிவயோக மாமுனி இந்த மாதிரி எட்டு பேர் பாடம் படிச்சவங்க அதில் ரெண்டு பேர் ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டு தான் ஒரு சமஸ்கிருதாரு மற்றவங்களே இருந்தாங்கன்னு தெரியல நல்ல வேலை இந்த ரெண்டு பேரும் தமிழ் நல்ல வேலை திருமணம் தமிழ் எழுதுன்னு வெங்கடேஷன் வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு சரியா போச்சு இப்படித்தான் பதஞ்சலி வந்து சமஸ்கிருத அவரும் தமிழ்நாட்டில் தான் நடக்கும் அவரும் தமிழ் இதுதான் முடிச்சு போச்சு இப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நோயும் தானாக குணமாகி எங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும் இதுதான் மரணமலா பெருவாழ்வுக்கு அடிப்படை நீங்க மரணமலை பெருவாள் ஒன்றும் தேவையில்லை நோயற்ற வாழ்வு வந்துட்டாவே அது நோக்கி போயிடும் நோயற்ற வாழ்வு எத்தனை ஆண்டு நூறாண்டு நோயற்றாண்டு எத்தனை ஆண்டு அப்புறம் அந்த தானாகவே உயிர் என்னாங்கன்னா அது கூடாது ரொம்ப பரிசுத்துக்கு போயிட்டீங்கன்னா விண்வெளி உங்களை கூப்பிட ஆரம்பிச்சிட போது பாப்பா நீ வாழ்ந்தது போதும் கிளம்பு அப்படின்றோம் அதுதான் விருப்பத்தில் சாகிறது யார் ஒருவன் விருப்பத்தில் உயிரை விடுகிறானோ அதுதான் சமாதி மற்றதெல்லாம் சாவுன்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் பார்த்தாலே தின்னுட்டு சாகிறது சாவு அப்படின்னு எல்லாரும் உலகத்தில் அத்தனை பேருமே தின்னுட்டு சாகுறது தான் அது அந்த மாதிரி தான் நோவில் சாப்பிடறது அதுக்கப்புறம் வந்து தற்கொலைகள் சாகிறது அப்புறம் வந்து அரசாங்கம் கொடுக்குற தண்டனைகள் சாப்பிட்றது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியும் அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும் சுற்றுறதா அது ஸ்பீடே கிடையாது சுற்றிக்கிட்டே இருக்கும் அந்த நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் அந்த ஆட்டம் நல்லா சுத்தம் அப்புறம் ஒரு எண்ணம் பூரா நேர ஸ்பேஸ்லேயே இருக்கும் விண்வெளிலேயே எதாவது விண்வெளி தான் தொடர்பு வச்சுக்கிறீங்க அப்படி இருக்கிறப்ப என்ன வேணும் அப்படின்னா அந்த ஆட்டம் அதுரா கிடு கிடுகு அதிர ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு ஜம்ப் செகண்ட் ஜம்ப் தேர்ட் ஜம்ப் ஃபோர்த் ஜம்ப் இருக்குது அந்த ஒரு ஆற்றல் இந்த ஒரு ஆற்றில் மட்டும் ஆகும் அந்த எலக்ட்ரானிக் ஜம்ப் ஆகுறப்ப தானாகவே ஒளி அங்கே டக்குன்னு பிரிஞ்சிடும் மொத்த ஒளி நேராக இங்கே வந்து டக்குன்னு மேலே விட்டுட்டு நேராக பிளாக் கலர் கூந்துடும் இந்த கருந்தொலைக்கு உள்ள லைட்டு போச்சுன்னா எந்த லைட்டும் திரும்பி வராது அப்போ உள்ள போன வெளிச்சம் திரும்பி வராமல் பிறரே அட்டு போய் விடுகிறது வேற என்ன உங்களுக்கு நன்றி ஆமாம் முடிச்சுக்கலாம் ஐயா ஆ ஐயா வந்து இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படி இங்கே அந்த துறை நிறைய பேர் அங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க நான் சொல்லுங்கள் ஆசிரியர் துறை அப்புறம் பொறியாளர் ஒரு துறை இன்னொரு எழுபத்தஞ்சு வயசு டாக்டர் அவர் பேர் ராஜமாணிக்கம் மாநிலம் எவ்வளோ இல்லை நீங்க எவ்வளோ கேட்குறீல்லை இவருக்கோ நீங்கள் சொல்லுங்கள் இந்த

திருநெல்வேலியில உட்காந்து தாண்டி இருபது கிலோமீட்டர் அங்க வந்துட்டு ஈரோடு இங்கே திருநெல்வேலி இங்க என்ன நடக்கமா இங்கிருந்து வரைக்கும் தப்பு இல்லை அவர் கார் கார்ன்னு கார் ஓட்டிட்டு ஒரு செல் அவரு பணக்காராச்சும் ஒரு ஆளாக போட்டு குட்டிக்காரருக்கு வந்துட்டார் அவர் பார்த்து எங்கிருந்து வரும் ஈரோடு இருந்து வரும் ஏன் சாமி ஐயோ உங்களுக்கு பிடிக்க முடியாது சாமி ரைட் அப்படி ஒரு கோவில் மட்டும் உட்காந்து எங்க ஒரு கோவில் மட்டம் மரம் சக்தி வழிபாட்டு மன்றக்குள்ள அது அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஆமாம் நினைச்சேன் கூட தங்கலாம் அது வேண்டாப்பா சாமி அனுபத்தி வராது நமக்கு அப்புறம் அங்க வந்துட்டு அங்க உட்காந்து ரெண்டு மணி நேரம் சுத்தி கொடுத்து இதை பண்ணி நினைக்கிறேன் சரிங்க என்ன எனக்கு அறுபத்தஞ்சு தெரியல அறுபத்தி அஞ்சு இப்படியே வயசு கூடியதே கோவிலிங்